பல கடுமையான சட்டத்திட்டங்களுக்கு எதிராக போராடி வெற்றி கண்டவரான் இந்த மகாத்மா காந்தி.
வணக்கம். சற்று முன்னர் யாழ்ப்பாணத்திலே மகாத்மா காந்தியுடைய 156வது பிறந்த தினத்தை முன்னிட்டு துவிச்சக்கர வண்டி ஊர்வலமும் பத்திரிகை வெளியீடும் இடம்பெற்றிருந்தது. இந்த காட்சிகளுடன் இணைந்திருப்போம்.
வணக்கம். இன்று யாழ்ப்பாணத்தில் இந்திய தேசத்தின் தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாளை காந்தி ஜெயந்தி என்ற தலைப்பில் காகில்ஸ் சதுரங்கத்தில் நடைபெறவுள்ள நிகழ்வினை முன்னிட்டு ஒரு சிறிய சைக்கிள் ரேலி நடைபெற உள்ளது. இந்திய துணை தூதரகத்தின் அதிகாரிகள் அனைவரையும் இன்று இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மகாத்மா காந்தி ஜெயந்தி சந்தர்ப்பத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றி.
பல கடுமையான சட்ட திட்டங்களுக்கு எதிராக போராடி வெற்றி கண்டவரான் இந்த மகாத்மா காந்தி. அவருடைய இந்த 156வது பிறந்த நாள், தன்னுடைய பிறந்த நாளை எவ்வாறு கொண்டாடும் என்று சொன்னார். கதரை அணிந்து ஒரு கதர் யுகத்தை உருவாக்கியவர். டைகர் ஆட்டையை தேடி சென்று அதை பெற்று அந்த நூலை நூற்று அதை ஒரு உள்ளூர் உற்பத்தி புரட்சியாக மாற்றி அவர் பிறக்கின்ற தருவாயிலே அவர் கதரிலே மிகப்பெரிய உற்பத்தியை செய்து ஒரு உள்ளூர் உற்பத்தியை செய்து ஒரு சுயராஜ்யத்துக்கான வழியை தேடி கொடுத்தார். தீண்டாமை ஒழிப்பு அவருடைய கொள்கைகளில் ஒன்றாக இருந்தது. சாதி வேறுபாடு ஒன்றும் இருக்கக்கூடாது என்று சொல்லி காந்தி ஒரு சுதந்திர புருஷராக உருவாக்கியது அவருடைய சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் காரணமாக தென்னாப்பிரிக்கா தான் அவருக்கு அடித்தளம் அழைத்தது. அங்கு தென்னாப்பிரிக்காவிலே வாழ்ந்த தமிழர்களும் மற்ற இனத்தவர்களும் அவருக்கு ஒத்துழைப்பு செய்து அவரை ஒரு புரட்சியாளன் ஆக்கினார்கள். அந்த காந்தியை இந்த யாழ்ப்பாணத்திற்கு வரவழைத்தது காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ் என்ற ஒன்று அமைப்பு, அதற்கு கண்டி பேரின்ப நாயகம் என்பவர் ஒருவர் தலைவராக இருந்தார். அவர் இந்த மகாத்மா காந்தி இலங்கைக்கு வர வேண்டும், யாழ்ப்பாணத்துக்கு வர வேண்டும் என்று அழைத்து 1927ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் காந்தி இங்கே வந்தார். பரியோவான் கல்லூரியில் உரையாற்றினார், இந்து கல்லூரியில் உரையாற்றினார், கண்டி நுவரெலியா என்ற போன்ற இடங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் சென்று பிரச்சாரங்களை செய்தார். இளைஞர்கள் எல்லாம் அவருக்கு உற்சாகமான வரவேற்பை கொடுத்தார். அத்தகைய காந்தி இந்த என்னுடைய காலடிப்பட்ட மண், இங்கே காந்தியவாதிகள் அன்றிலிருந்து இன்று வரை உருவாகி இருக்கின்றார்கள், இனியும் உருவாகுவார்கள். ஆகவே அந்த காந்தியத்தை நாங்கள் பின்பற்றி இந்த ஒரு நல்ல வாழ்வை வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காந்தியை பற்றி சில வார்த்தைகள் பேச சந்தர்ப்பம் அளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
रघुपति राघव राजा राम, पतित पावन सीताराम, ईश्वर अल्लाह तेरे नाम, सबको सन्मति दे भगवान।
இன்றைய நாள் இந்திய தேசத்தின் தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாளை காந்தி ஜெயந்தி என்ற தலைப்பில் கொண்டாடும் இந்த பொன்னான நேரத்தில் எங்களோடு இணைந்த அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் தலைவராக மட்டுமல்லாமல் உண்மை, அகிம்சை மற்றும் அனைத்து மனித குலத்திற்கும் இரக்கத்தின் தூதராகவும் இருந்தவர். அவரது வாழ்க்கையும் செய்தியும் உலகம் முழுவதும் உள்ள மக்களை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றது. 1927ஆம் ஆண்டில் மகாத்மா காந்தி இந்த மண்ணுக்கு விஜயம் செய்ததை இன்று யாழ்ப்பாணத்தில் நாங்கள் சிறப்பு மகிழ்ச்சியோடு நினைவு கூறுகின்றோம். இங்கு அவரது பயணம் அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் இது ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாடாகவும் நட்புறவு மற்றும் அமைதியின் செய்தியுடன் சமூகங்கள் மற்றும் எல்லைகளை தாண்டி சென்றதை அடைவதற்கு ஆகவும் இருந்தது. இன்று அவரது வாழ்க்கையை நாம் கொண்டாடும் போது இனம், மதம், மொழி அல்லது தேசிய வேறுபாடுகள் நம்மை ஒருபோதும் பிரிக்கக்கூடாது என்ற அவரது உலகளாவிய செய்தியை நாம் நினைவு கூறுகின்றோம். இது வசுதைவ குடும்பகம், அதாவது உலகம் ஒரு குடும்பம் என்ற இந்திய நாட்டின் அடிப்படை தத்துவத்தின் ஆழமாக எதிரொலிக்கிறது. உலகத்தில் பல இடங்கள், பிரதேசங்கள் மற்றும் சமூகங்கள் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளும் இன்றைய காலகட்டத்தில் மகாத்மா காந்திஜியின் போதனைகள் உண்மையை தேடவும், அகிம்சையை கடைபிடிக்கவும், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரே மக்களாக, ஒரே குடும்பமாக ஒன்றுபடவும் நம்மை தூண்டுகின்றன.
நல்லிணக்கத்திற்கான அவரது அழைப்பு அவரது வாழ்நாளில் மட்டுமல்லாமல் இன்றும் என்றும் பொருத்தமானது. இந்த காந்தி ஜெயந்தியில் அவரது தத்துவத்தை, கொள்கைகளை மற்றும் சிந்தனைகளை பின்பற்றுவோம். வார்த்தைகளில் மட்டுமல்ல, நமது அன்றாட செயல்களிலும் உண்மையை தேடுவோம், ஒற்றுமையை வலுப்படுத்துவோம், அமைதி, நீதி மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றின் மதிப்புகளை நிலைநிறுத்துவோம். காந்திஜியின் ஒளி நமது இரு நாடுகளுக்கும் உலகிற்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதில் தொடர்ந்து நம்மை வழிநடத்தும். அனைவருக்கும் நன்றி.
எமது அகில இலங்கை காந்தி சேவா சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் அவர்களே, எங்களுடைய இந்திய துணை தூதுவர் அவர்களே, அரசு அதிபர் அவர்களே, பிரதம செயலாளர் அவர்களே, ஏனைய எங்களுடைய காந்தி சேவா சங்கத்தினுடைய அங்கத்தவர்களே, ஏனைய பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்று எங்களுடைய காந்தி சேவா சங்கத்தினுடைய இலங்கை, அதாவது இந்திய தூதுவருடைய அனுசரணையோடு நாங்கள் இந்த வைபவத்தை, இந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த வைபவத்திற்கு அநேக மாணவர்கள் பல்வேறு தூரத்தில் இருந்தும் பல்வேறு சிரமங்கள் மத்தியிலும் இங்கே வந்து ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றிகள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரம்யா வந்துடு. நித்யா, நித்யா வாங்க. நித்யா வந்து வாங்க. சார் வாங்க.
மலர் அஞ்சலி, மலர் வணக்கம் செலுத்த விரும்புவோர் மலர் வணக்கம் செலுத்துமாறு அன்புடன்.